ஓம் ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாஜினி விஷ்ணுவிலாஜினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேஜினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதி ரம்யகபர்தினி சைலசுதி. ஓம் சக்தி. சக்தி எஃப்எம் Aanmiga நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். அன்னை பராசக்தியை வேண்டி இந்த தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற நவராத்திரி உற்சவத்தினுடைய நிறைவு நாளாக vijayadashami என்கின்ற சிறப்பான நாள். இந்த வெற்றிக்குரிய நாளாக, ஜெயம் என்றால் வெற்றி, வி ஜெயம் என்றால் மேலான வெற்றி, உன்னதமான வெற்றியை நமக்கு தரக்கூடிய நாள் இந்த vijayadashami என்கின்ற சிறந்த நாள். இந்த அன்னை பராசக்தியை நாம் இந்த நவராத்திரி காலங்களிலே முப்பெரும் தேவியராக வீரத்தை வேண்டி துர்க்கை அம்பாளையும், செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியையும், கல்வியை வேண்டி கலைவாணி சரஸ்வதியையும் ஆராதித்து இந்த நிறைவான நாளிலே vijayadashami என்று போற்றுகின்ற இந்த சிறந்த நாளில் வீடுகளிலே, ஆலயங்களிலே, கலைக்கூடங்களிலே, கலாசாலைகளிலே, வியாபார ஸ்தாபனங்களிலே பூஜைகள் வழிபாடுகள் எல்லாம் செய்து கொள்வார்கள். இதற்கு முதல் நாள் மகா நவமியிலே இந்த ஆயுத பூஜை என்கின்ற சிறப்போடு கூடியதாக பூஜைகள் வழிபாடுகள் இவையெல்லாம் சிறப்பாக நடைபெற்று இன்றைய தினம் vijayadashami வெற்றிக்குரிய நாளிலே நாம் எதை தொடங்குகின்ற பொழுதிலும் அது சிறப்பை தரக்கூடியது என்பதனாலே தான் நம் முன்னோர்கள் இந்த நாளிலே குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் என்கின்ற ஏடு தொடக்குகின்ற நிகழ்வை ஏற்படுத்தினார்கள். இந்த நாளிலே நாம் தொடங்குகின்ற அனைத்தும் நமக்கு சிறந்த வெற்றியை தரும் என்பதனாலே ஒவ்வொரு சிறப்பான வழிபாடுகளையும் வைத்ததோடு ஆலயங்களிலே சமீ விருட்ச பூஜை என்று மானம்பு உற்சவம் என்பது நடைபெறக்கூடியதாக இருக்கும். இந்த அன்னை பராசக்தியானவள் கும்பன், சும்பன், நிசும்பன், மகிஷன், மகிஷாசுரன், மதுகைடபம், ரஜோத்கடன், ரக்தபீஜன் என்கின்ற அசுரர்களை எல்லாம் ஒவ்வொரு நாட்களாக யுத்தம் செய்து சம்ஹாரம் செய்து வெற்றி கொண்ட நாளாக இந்த விஜயதசமியிலே மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்கின்ற நாளாகவும் போற்றப்படுவதனாலே ஆலயங்களிலே இந்த சமீ விருட்ச பூஜை, சமி என்றால் வன்னி, விருட்சம் என்றால் மரம். இந்த வன்னி மரத்துக்குள்ளே சென்று மகிஷாசுரன் மறைகின்ற பொழுது அவனை சம்ஹாரம் செய்ததனாலே இந்த வாழை மரத்திலே வன்னி கொப்புகளை வைத்து இந்த ஆலயங்களிலே வாழை வெட்டு என்கின்ற மானம்பு உற்சவத்தையும் செய்து கொள்வார்கள். பொதுவாக இந்த போர்கள் யுத்தங்கள் ஆரம்பிப்பதற்கு ஒரு சிறந்த நாளாக முதல் முதலிலே இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனோடு ராமபிரான் யுத்தம் செய்து சீதையை மீட்டது இந்த விஜயதசமியிலே அம்பாளை பூஜை செய்து வழிபாடு செய்து பிரார்த்தனையினுடைய பலன் அவன் அந்த வெற்றியை பெற்றான் என்பதும் இந்த விஜயதசமியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது அங்கே அரண்மனையிலே மறைந்திருக்கின்ற காலத்திலே தாங்கள் கொண்டு சென்ற ஆயுதங்களை எல்லாம் மறைத்து வைப்பதற்காக இந்த வன்னி மரத்து புதருக்குள்ளே மறைத்து வைத்து பூஜை செய்தார்களாம். அதனால தான் இந்த சமீ விருட்ச பூஜை என்கின்ற வன்னி மரத்திற்கும் இந்த விஜயதசமிக்கும் உள்ள தொடர்பு. அவ்வாறு அந்த மறைத்து வைத்து மறுநாள் அந்த யுத்தத்தில் ஆயுதங்களை எடுத்ததினாலே இந்த ஆயுத பூஜை என்று முதல் நாள் மகாநவமியிலே ஆயுதங்களை வைத்து பூஜை செய்த நாள். இந்த யுத்தத்துக்கு வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் பூஜை செய்தார்கள். அதனால தான் ஆயுத பூஜை என்கின்ற சிறப்பு கூடியதாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் அவர் செய்கின்ற தொழிலிலே பாவிக்கின்ற ஒவ்வொன்றும் அவர்களுக்கு ஆயுதம். ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுகோள் அவனுக்கு ஆயுதம். இசைக்கருவிகள் சம்பந்தப்பட்டவர்கள், இசைத்துறையிலே உள்ளவர்கள், நடனத்துறையிலே உள்ளவர்கள் அந்தந்த ஆயுதங்களை மிருதங்கம், வீணை, வயலின், தம்பிரா எது எது எல்லாம் நாம் அந்த பாவனையிலே வைத்திருக்கிறோமோ அந்த இசைக்கருவிகள், தபில், நாதஸ்வரம், அதே போல் பரதநாட்டிய கலையில் ஈடுபடுகின்றவர்கள் சலங்கை, தாளம் போன்றவையெல்லாம் வைத்து பூஜித்து இந்த விஜயதசமியிலே எடுத்து அவற்றையெல்லாம் வாசித்து கொள்ளுவது. இந்த விஜயதசமி நாள் வெற்றிக்குரிய நாள். அந்த நாளை எதை நாம் தொடங்குகின்ற பொழுதும் ஆரம்பிக்கின்ற பொழுதும் அவை நமக்கு சிறப்பை தருமென்ற நம்பிக்கையோடு கூடிய அடிப்படையிலே இந்த விஜயதசமி என்கின்ற வெற்றிக்குரிய நாளை கொண்டாடுகின்ற சிறப்பு. இந்த நவராத்திரி காலங்களிலே அன்னை பராசக்தியை நாம் பல்வேறு வடிவங்களிலே போற்றுகின்றோம். இந்த நவ என்ற சொல்லுக்கு 9 என்ற ஒரு பொருளும் உண்டு. நவ என்ற சொல்லுக்கு புதியது என்ற ஒரு அர்த்தமும் உண்டு. இப்போ நவராத்திரி என்கிற பொழுது இந்த 9 இரவுகள் என்று நாம் பலரும் எண்ணுவோம். அவ்வாறு அல்ல. நவ என்பது பிரதமை முதல் நவமீராக 9 திதிகள். அந்த 9 திதிகளும் 8 நாளுக்குள்ளும் வந்திருக்கிறது.
9 நாளுக்குள்ளும் வந்திருக்கிறது, இம்முறை 10 நாளிலே வந்திருக்கிறது. எனவே அங்கே நாட்கணக்கு என்பதல்ல, இது திதிகளை அடிப்படையாக கொண்ட விரதம். இந்த நவ என்கின்ற பொழுது புதியது என்பது அர்த்தம். இப்போ நவலோகம், இந்த நவ என்ற சொல் பல்வேறு சிறப்புகள் கூடியது. மனித வாழ்விலே சிறப்பை தரக்கூடிய வகையில் அனைத்தையும் இந்த 9 என்ற எண்ணிக்கையிலே வைத்தார்கள். நவதானியங்கள் 9, நவரத்தினங்கள் 9, நவசக்திகள் 9, ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் இருக்கின்ற துவாரங்கள் 9, நவ துவாரம் என்று இந்த நவ என்பது 9. இந்த 9 என்ற இலக்கம் ஒரு தனித்துவமானது. இந்த 9க்கு மேலே இலக்கம் இல்லை. 9க்கு அடுத்தது 10 என்று வருகிற பொழுது 1 0. எனவே இந்த 9 என்ற இலக்கத்தை 1 முதல் 9 வரையிலான எந்த ஒரு இலக்கத்தை கொண்டு நாம் பெருக்குகின்ற பொழுதிலும் வருகின்ற விடை 9 என்று முடிகின்ற ஒரு அபரிமிதமான சக்தி கொண்டது இந்த 9 என்ற இலக்கம். இப்போ பொதுவாக நாம் இந்த 9 என்ற இலக்கத்தை 5ஆலே பெருக்கினால் ஐ 9 45, 4 5 9. 3ஆலே பெருக்கினால் 3 9 27, 2 7 9. இந்த 9 என்ற இலக்கத்தை 1லிருந்து 9 வரையிலே எந்த இலக்கத்தை கொண்டு பெருக்குகின்ற பொழுதிலும் வருகின்ற விடையை கூட்டினால் 9 என்று வருகின்ற அதிசயம் அதிலே உண்டு. அதனாலே தான் ஆலயங்களிலே 108 வில்வர்ச்சனை, 1 0 8. இந்த பூஜ்ஜியத்துக்கு எண்ணிக்கையில் 1 8 9. இந்த 9 என்பது அவ்வளவு சிறப்போடு கூடியது. அந்த பூஜைகள் நிறைவு பெற்று 10வது நாள் அனைத்தையும் இந்த மகிஷாசுர மர்தனியாக அன்னை பராசக்தியானவள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ததும், யுத்தங்களுக்கு செல்லுகின்றவர்கள் ஆயுதங்களை எல்லாம் எடுத்து அந்த போரிலே வெற்றி கொள்ளுவதும், அதே போல இசைத்துறையிலே, கலைத்துறையிலே, நடனத்துறையிலே, நாட்டியத்துறையிலே உள்ளவர்களெல்லாம் அன்றைய தினத்திலே இந்த வெற்றிக்குரிய நாளிலே தொடங்குகின்ற பொழுது நமக்கு எல்லா விதமான சிறப்புகளையும் வெற்றிகளையும் தரும் என்ற நல்ல நோக்கோடு இந்த நவராத்திரி காலங்களிலே விஜயதசமியிலும் அம்பாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மனித வாழ்வுக்கு வேண்டிய 16 செல்வங்கள் ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த 16 செல்வங்களையும் 16 பேர்களாக நாம் பெறுகின்ற பொழுது ஒரு சிறப்பை தரக்கூடியது. அபிராமி பட்டர் இந்த 16 செல்வங்களையும் 16 பேர்களாக பல பாடல்களிலே சொன்னார். அதிலே ஒரு பாடலிலே கலையாத கல்வியும் குறையாத வயது மோகப்படுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் களிபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதியிலும் ஆயனது நங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று இந்த 16 பேர்களையும் தரக்கூடியவள் அன்னை பராசக்தி. அந்த பராசக்தியை நாம் நவராத்திரி காலத்திலும் போற்றி இந்த vijayadashami என்கின்ற வெற்றிக்குரிய நாளிலும் அன்னையை பிரார்த்தனை செய்கின்ற பொழுதும் நாம் தொடங்குகின்ற எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கின்ற வகையிலே வெற்றி திருநாளாகிய இந்த விஜயதசமியிலே ஜெயம் என்றாலே வெற்றி, விஜயம் என்கின்ற பொழுது மேலான வெற்றி, வி சகஜயம் விஜயம், அந்த மேலான வெற்றியை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ சக்தி எஃப்எம் Aanmiga நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. ஓம் சக்தி.